பாலம் இப்படியும் ஒருவர். தச்சநல்லூர் ரயில்வே மேம்பாலம். இங்கும் அங்குமாக வாகனங்கள் சரசரவென்று போய்க் கொண்டிருக்கின்றன. இடதுபுற மேம்பால கைப்பிடிச்சுவர் ஓரமாக ஒரு நபர் குனிந்து ஏதோ செய்து கொண்டிருக்கின்றார். போகும்பொழுதும் வரும்பொழுதும் கண்ணில் பட்டவுடன் அருகே சென்று, ஐயா என்ன செய்கின்றீர்கள் என்றேன். கையில் ஒரு பிரஷ் வைத்துக்கொண்டு மழைநீர் வடியும் சல்லடை குழியில் உள்ள மணல்களை அகற்றிக் கொண்டிருந்தார். ஐயா என்ன செய்கின்றீர்கள்? இந்த மழைத்துளி தண்ணி விழும் ஓட்டையை கிளீன் செய்வதாக சொன்னார். ஐயா நீங்க எந்த ஊர் என்றால், ஒன்றுமில்லை, இந்த ஊர்தான். கலெக்டரேட்டில் டெலிபோன் கிளர்க்காக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். பெயர் கந்தசாமி என்றார். இது என்னங்க வேலை என்றவுடன் புன்னகை ததும்ப குனிந்து நமக்கு நாமே தான் செய்யணும் என்று ஆனந்தமுற்று போனார். இது என்னங்க வேலை என்றவுடன் புன்னகை ததும்ப குனிந்து நமக்கு நாமே தான் செய்தாகணும் என்று ஆனந்தமுற்று போனார். அரசு வேலை பார்த்து ஓய்வு பெற்றவுடன் இது போன்று செய்யும் நல்லுள்ளங்களை பாராட்டியே ஆக வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.